Chinnadurai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைவில் நம்ம வந்து ஃபேஸ்புக், யூடியூப் ரெண்டுலேயுமே நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான மனிதன் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது உலகத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய மனிதர்கள் நம்மளுக்கு வந்து இருக்காங்க. அது நிறைய மனிதர்கள் இருக்கும்போது நம்ம ஆரோக்கியமான மனிதன் யார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த நமக்கு வந்து ரவிரமணா அவங்கள பற்றி ஒரு சின்ன விஷயங்கள் ஒரு பேசுவோம், சரிங்களா? இப்போ ரவிரமணா அப்படின்னாவே வாஸ்துவோட இமயம் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து அவருக்கு உலகத்தில் தெரியாத விஷயமே கிடையாது. அதாவது பல்நோக்கு அப்படிங்கிற விஷயம், தொலைநோக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம வந்து நிறைய அவர் வந்து பேசுவார். ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட போனால் கூட அவங்க எப்படி நம்ம வந்து அவங்களோட தன்மை இருக்குது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக சொல்லுவார். இவர் வந்து கௌரு திருப்பதி ரெட்டியை வந்து நம்ம வந்து பின்பற்றி தான் நம்ம வந்து பண்ணுவார். இவர் 20/12 அன்னைக்கு நம்ம ஒசூரில் நம்மளுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்னால நம்மளுக்கு வந்து தவறிட்டார். அவருக்கு வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட 57 வயது ஆகுது. சும்மா நம்ம சேலம் அயோத்தியப்பட்டினத்தில் தான் நம்மளுக்கு இருக்காருங்க. அவர் வந்து இருக்கார். அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அவர் வந்து ஒசூரில் தங்கும்போது எங்கே தங்கினாலும் அவர் வந்து ரூம் வந்து லாக் பண்ண மாட்டார். யார் வேணாலும் எடுத்துகிட்டு போட்டால் நம்மகிட்ட என்ன மறைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போவுமே ஓப்பனாக தான் வச்சுருப்பார். அவங்க கூட பழகுனவங்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் அவர்கிட்ட நம்ம வந்து கற்றுக்கிட்டது விஷயம் வந்து எப்பவுமே ஒரு அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு எவ்வளோ பேர்த்துக்கு நம்ம கற்றுட்டு இருந்தாலும் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட பிற்பாடு தான் நம்மளுக்கு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது, சரிங்களா? அதனால் தெரிஞ்சுது. அப்போது நம்மளுக்கு வந்து விஷயங்களை கரெக்டாக எடுக்கிறதுக்கும் விஷயங்களை கரெக்டாக பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து இது சரியாக செயல்பட்டுது, சரிங்களா? அதனால் வந்து அவரோட குடும்பத்துக்கும் அவரோட நம்மளுக்கு வந்து பழகின ஆட்களுக்கும் படிக்க இருந்த மாணவர்களுக்கும் ரொம்ப பேர் அதிர்ச்சி தான். அதே சமயத்தில் அவர் கிட்டத்தட்ட வாஸ்து உலகுக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 பக்க புக்கு நம்ம எழுதுறதா இருந்தது. அதை ஒன்றையும் எழுதியிருந்தாருன்னா நம்ம உலகம் காலத்துக்கும் அவரை வந்து நம்ம நன்றி சொல்லியிருந்திருக்கோம். அதனால் அவர் கொஞ்சம் அது ஒன்று தான் நம்மளுக்கு தவறு விட்டுட்டார். ஏன்னா ஆல்ரெடி அவர் புக்கு நம்ம கொடுத்த விஷயமும் நம்மளுக்கு வந்து சரியாக இருந்தது. ஆனால் நம்ம வந்து அந்த விஷயத்தை ஒன்றும் நம்மளுக்கு வந்து சரியில்லாமல் அதை எழுதாமல் விட்டுட்டார். இதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம், சரிங்களா? அதனால் சரிங்க, இப்போ வந்து நம்ம தலைப்புக்குள்ளே வந்துடுவோம். நம்ம வந்து ஆரோக்கியமான மனிதன் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம், சரிங்க. இப்போ என்னென்னா நம்மளுக்கு வந்து ஒரு 37 வயது ஒரு மதிக்கத்தக்க ஆண் நம்மளுக்கு வந்து ஒரு நம்ம வந்து இருக்காருன்னு வச்சுக்குவோம்.
அவருக்கு எப்படி எப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து அமையணும் லைஃப் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 37 வயது அப்படிங்கும்போது ஒரு ஆண் அப்படிங்கும்போது ஒரு வந்து நம்ம ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குடும்பத்துக்குண்டான ஒரு நல்ல மனைவி. அதாவது வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு அழகான லட்சணமான நம்மளுக்கு வந்து மனைவி வேணும். சரிங்களா? இது அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா நம்மளுக்கு வந்து இருப்பாங்க, அவங்களும் இருக்கணும். அதே சமயத்தில் 37 வயதுங்கும் போது எல்லாமே நம்மளுக்கு வந்து நிறைவாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு 37 வயது மனிதனை எடுத்துக்குவோம், ஒரு ஆண் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். அவருக்கு என்ன ஒரு ஆண் குழந்தை, பெண் குழந்தை, ஒரு நிறைவு, ஒரு லட்சணமான மனைவி, ஒற்றுமையான மனைவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா, அதுக்கு அடுத்தது மாமனார் மாமியா. இப்போ இவங்க நான் வந்து ஒரு தம்பதி சமேதமாக போயிட்டு வர்றதுக்காக ஒரு நாத்தனார் வீட்லேயோ அல்லது அந்த மனைவியோட தங்கச்சி வீடோ இல்லை அண்ணன் வீடோ இது மாதிரி நம்ம போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள். அப்போ உறவுகள் பலப்படும். சரிங்களா? உறவுகள் பலப்படும். இது நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு இந்த விஷயங்கள் அமையணும். அப்போ தான் நம்மளுக்கு மாமன் மச்சான் இது மாதிரி பங்கும் பங்காளிங்க சண்டை இல்லாத ஒரு விஷயங்கள். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு உடல் நோய்கள் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அந்த உடம்பு இருக்கணும். அதே சமயத்தில் ஓரளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை சகிச்சுக்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லா விஷயமும் வருமானம் கண்டிப்பாக வரணும். அப்போ வருமானமுள்ள நம்மளுக்கு மனிதன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் இருக்கணும், கடன் எங்கேயும் இருக்கக்கூடாது. சொந்த தொழிலாக செஞ்சாலும் கடன் இல்லாமல் நிம்மதியான தொழிலாக இருக்கணும். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு இருந்ததுனா தான் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான மனிதன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொழிலில் எப்பவுமே போட்டி இல்லாமல் ஒரு நல்ல விஷயத்தை ஆரோக்கியமான நம்மளுக்கு வந்து ஒரு numerology பிரகாரம் ஒரு கம்பெனி நேம், நல்ல கம்பெனி நேம் வச்சுக்கிறோம். அப்போ நம்மளுக்கு vastu பிரகாரம் ஒரு கட்டடமோ மற்ற விஷயங்களோ எல்லாம் நாம் அமைச்சுக்கிறோம். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேரண்ட்ஸுக்கும் சரி உங்களோட மாமனார் மாமியாருக்கும் நம்மளுக்கு வந்து இந்த உடம்பு தொந்தரவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதே நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து நாம் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு நம்ம ஒரு சொந்த பந்தத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்க அக்கா வீட்டுக்கோ அல்லது தங்கச்சி வீட்டுக்கோ போயிட்டு இருந்தோம்னா ஒரு குதூகலமான வாழ்க்கை ஒரு அருமையாக இருக்கும். அதே தங்கச்சி வீட்டுக்கு தாய் மாமன் அப்படிங்கிற விஷயத்துக்கு நாம் போனோம்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து இங்கே அவங்க கொழுந்தையாவோ அல்லது நம்ம நாத்தனாரோ இங்கே இருக்கும்போதும் அல்லது மச்சனன் அப்படிங்கிறது தம்பி உறவாக இருந்ததுன்னா அவன் நம்மளுக்கு ரொம்ப உரிமையாக எடுத்துக்குவாங்க. அல்லது நமக்கு வந்து மூத்த, அதாவது உங்களோட மனைவியோட அண்ணனாக இருந்ததுன்னா இன்னும் நம்மளுக்கு வசதியாக போயிடும். ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவல் ஏஜாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு, எதாக இருந்தாலும் நம்ம வா போ வா போன்னு பேசிக்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த அரவணைப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் உறவுகள் எப்பவுமே நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது. ஒரு சில உறவுகள் நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாலும் மற்ற உறவுகள்லாம் இது எப்போ இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு விசேஷம் அப்படின்னோம்னா இவங்களுக்கே ஒரு 2 கடாய் வெட்ட வேண்டியதாக இருக்கும். அவ்வளோ விசேஷம் நம்மளுக்கு வந்து ஆட்கள் சேர்ந்துருவாங்க. பார்த்தீங்கன்னா மாமனா மாமியா அங்கே அவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே குதூகலமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வருமானம், ஒரு நிரந்தர வருமானம், ஒரு அரசு வேலையாக இருக்கலாம், அல்லது நம்ம வந்து தனியார் வேலையாக இருக்கலாம், அல்லது நம்ம வந்து சொந்த தொழில் செய்கிறதா இருக்கலாம். கடன் இல்லாமல் ஆரோக்கியமாக இதுதான் இருக்கணும். சரிங்களா? ஆஸ்பத்திரிக்கு போய் போய் அங்கே நம்ம செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம சம்பாதிக்கிறத பூரா அதில் நிம்மதி போயிடும். அப்போ நிம்மதிங்கிறதுக்கும் ஆரோக்கியங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது, எல்லாமே ஒன்று தான். இதில் நம்ம கட்டடங்கள் சரியான முறையில் அமைச்சுக்கிட்டோம்னாவே இது பூரா சரியாக வந்துடும். கரெக்டாக நம்ம வந்து எப்போவுமே வடக்கு பக்கம் கேப் போட்டோம், கிழக்கு பக்கம் கேப் போட்டோம். அப்போ நம்மளுக்கு வந்து தெற்கு பக்கம் நம்மளுக்கு ஒரு 2 அடி 3 அடி விட்டுட்டு, அப்போ மேற்கு பக்கமும் ஒரு 2 அடி 3 அடி விட்டுட்டு, அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம கிழக்கு பக்கம் காரு, டூ வீலரு, பைக்கு இதெல்லாம் நிறுத்துறதுக்காக இடம் விட்டுட்டு, அதே நம்ம வடக்கு பக்கம் நம்மளுக்கு வந்து உறவினர்கள் வர்றதுக்கு விசேஷங்கள் அது மாதிரி நம்ம போட்டு நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இட வசதிகள். அப்போ தெற்கு பக்கமும் நம்ம மேற்கு பக்கமும் குறைவான இடம் விட்டு வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் வாசப்படி வச்சு நம்ம கட்டினோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இது வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ numerology சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கம்பெனி நேம், அருமையான கம்பெனி நேம் வச்சுக்கிறீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சரியான முறையில் உங்கள் நேம், குழந்தைங்க நேமு, இது வந்து நம்ம உங்கள் மனைவியோட நேம், இதெல்லாம் நம்ம சரியாக அமைச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பாக அமைஞ்சிரும். அதே சமயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா உங்களோட கையில் இருக்கிற 2 வீலரு, 4 வீலரு, அது மொபைல் எண் நம்பரு, இது எல்லாம் ஒரு ஏடிஎம் பின் நம்பர், இது எல்லாம் நம்ம வந்து சிறப்பாக வச்சுக்கிட்டோம்னா ஒரு சிறப்பாக இருக்கும். சார், ஒரு குதூகலமான நம்ம வாழ்க்கை அப்படின்னா எல்லா உறவுகளும் தேவைப்படும். நாம் நிறைய ஷார்ட் வீடியோ பார்த்துருப்போம், நிறைய தமாசுக்காக பார்த்துருப்போம். எல்லா வீடியோவிலையும் அந்த மனைவி வந்து கணவனை துன்படுத்தும் மாதிரி ஒரு வீடியோலாம் இருக்கும். அதெல்லாம் சும்மா பொய்ங்க. எல்லாம் நம்ம வந்து பார்க்கறதுக்காக, சிரிக்கிறதுக்காக நம்ம வடிவேலும் நம்ம இவங்க கோவை சரளாவை நம்ம அடிபட்டு நம்ம சண்டை போடுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு தமாசு, அதை நம்ம சிரிப்போம். ஆனால் நிதர்சன வாழ்க்கையில் அது வந்து நம்ம அப்படி பண்ணணும் அப்படின்னோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மரியாதைகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது தமாசு அப்படிங்கிறது வேற, ஆனால் மரியாதைகள்ங்கிறது நம்மளுக்கு வந்து அப்போ கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து இல்லைன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து சங்கடமாக முடிஞ்சிடும். சரிங்களா? அப்போ குழந்தைங்கிட்டையுமே நம்மளுக்கு ஒரு வயதுக்கு மீறி அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதைங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. அதுக்கு தான் நம்ம தோளுக்கு மேலே வளர்ந்தவங்கள நம்ம பார்த்து எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி தான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஆரோக்கியமான விஷயத்தை கரெக்டாக நம்ம கொண்டு போனோம்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு பக்கம் எங்கேயோ ஒன்று இழந்துட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு சிறப்பு இல்லை.
ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், எந்த மனிதருக்குமே இந்த வாய்ப்பு கிட்டாது. அது ஏன் அப்படின்னம்னா, நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, 12 கட்டங்கள் போட்டிருக்காங்க. 12 கட்டங்கள் போட்டுட்டு அதுக்கு நம்ம கொடுத்துருப்பாங்க மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, இது மாதிரி நம்ம 12 விஷயங்கள் கொடுத்துருக்கோம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் நம்மளுக்கு 12 கட்டங்கள் கொடுத்துருக்கோம். 12 கட்டங்களுக்கு 9 கிரகம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ரிஷி முனிவர்கள் நாம 9 கிரகத்தை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது 12 கட்டத்தை போட்டவன் ஏன் 9 கிரகத்தை கொடுத்துருக்கான்? அப்போ நீங்கள் 12 கிரகத்தை போட்டிருக்கலாம்ல. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். 12 கட்டத்தை நம்ம போட்டுட்டு 9 கிரகங்கள் கொடுத்துருக்கான். அப்போ நீ 9 கிரகங்களுக்கு நீ 9 கட்டம் தானே போடணும், நீ ஏன் 12 கட்டம் போட்ட அப்படிங்கிறத கேள்விங்க. அப்போது 12 கட்டம் போட்டுட்டு 9 கிரகம் கொடுத்து அதை குறை வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் குறையில்லாத மனிதன் இருக்கவே மாட்டாங்க உலகத்தில். சரிங்களா? அப்போது ஒரு தம்பதி சமேதம் கொடுத்துரும், குழந்தைங்க விஷயத்தில் ஏதோ பிரச்சனை பண்ணி விட்டுரும். ஒரு ஆண் ஒரு பெண் அப்படிங்கிறதாங்க. அதாவது ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று, இதுதானே நம்மளுக்கு விஷயம். அப்போ ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று அப்படிங்கும்போது ஒரு கொல்லி போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம ஆண்களுக்கு தான் நம்ம கொடுத்துருக்குது சாஸ்திரத்தில். அது இப்போ நம்மளுக்கு வந்து நடைமுறையில் நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க, அது நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ பெண்களுக்கு பாதி சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணியிருக்காங்க, அப்போ பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நம்மளுக்கு சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்குது, பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு தான் அந்த விஷயங்கள் கொல்லி போடுறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்காங்க உலகம். அதாவது நடைமுறைங்கிறது நம்ம வேறங்க, ஆனால் சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்குது அப்படிங்கிறத முக்கியம். அப்போது அந்த சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறதுல நமக்கு வந்து விஷயங்கள் நாம் பார்த்தோம்னா அது மாதிரி இருக்குங்க. அப்போது ஒரு 37 வயது உள்ள ஆண் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்பாக இருக்கணும். நல்ல உடம்பு, நல்ல நம்மளுக்கு வந்து வருமானங்கள், அங்கே போனோம்னா இங்கே போனோம்னா சொந்த பந்தங்கள், நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா குழந்தைங்களோட குதூகலம், அப்புறம் நம்ம வந்து இரவு பகல் பேசுகிறதுக்கு உண்டான மனைவி, நம்ம வெளியில் போனோம்னா நம்பிக்கையை விட்டுட்டு போகிறதுக்கு உண்டான நமக்கு வந்து அப்பா அம்மா, இல்லை நம்ம அங்கே போனோம்னா ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக மாமனார் வீட்டில் போனோம் விதவிதமாக சாப்பாடு கிடைக்கிறோட நம்மளுக்கு வந்து வாய்ப்பு, இது எல்லாமே யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முக்கியம். ஆனால் இதை பிரேக் பண்ணி வச்சுருக்கிறது என்னென்னா, 12 கட்டங்களுக்கு 9 கிரகத்தை கொடுத்து ஒரு கிரகத்துக்கே நம்மளுக்கு வந்து குறைய கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக குறை இல்லாத மனிதன் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு ஜர்க் ஆகும். சரிங்களா? அப்போது ஒன்று குழந்தைங்க விஷயத்தில், அல்லது நம்மளுக்கு வந்து மாமனார் மாமியா, அல்லது நம்மளுக்கு வந்து ஒன்று அங்கே மாமனார் வீட்டில் அண்ணன் தம்பிங்க இல்லாத 2 பெண் குழந்தைங்களாக இருக்கிறது, அல்லது நம்ம வந்து இங்கே நம்ம இடத்துல 2 ஆண் குழந்தைங்களா இருக்கிறது, இல்லைன்னா 2 பெண் குழந்தைங்களா இருக்குது. இது மாதிரி ஏதோ ஒரு நம்ம விஷயங்கள் நம்மளை சுற்றி அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வேலை இல்லாமல் ஒரு இடத்துல திண்டாடுவோம், வருமானம் இல்லாமல் ஒரு இடத்துல திண்டாடுவோம். அப்போ கடன் எங்கேயோ ஒன்று இருக்கும், அல்லது நோய் பிரச்சனைகள், கடன்லாம் இருந்து இதெல்லாம் வந்து நோய் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா vastu. அப்போ vastu விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு நாம் சரியாக இருக்கணும். சரிங்க. இப்போ என்னென்னா ஜோதிட விஷயங்கள், vastu விஷயங்கள், numerology விஷயங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் பிரகாரம் நடக்கும். ஜோதிட விஷயங்கள் கண்டிப்பாக 50% நம்மளுக்கு விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் தசாபுத்தி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி அல்லது ஏழரை சனி, இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்கும். அல்லது பாதகச்சனி, பாதகாதிபதி அல்லது மாரகாதிபதி தசை, அல்லது நம்ம லக்னமே கெட்டு போயிடுது, ராசி கெட்டு போயிடுது, லக்ன ராசியும் ஆறு கெட்டு நடக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஜாதக விஷயங்கள். நீங்கள் என்னதான் vastu வீடு கட்டியிருந்தாலும், என்னதான் நம்மளுக்கு வந்து அந்த numerology பிரகாரம் எல்லாம் மாற்றினாலும் 50% நம்மளுக்கு வந்து நீங்கள் விதிச்ச விதி மாறவே மாறாதுங்க. சரிங்களா? இதில் என்னென்னா, நீங்கள் எந்த கோயிலுக்கு போவாங்க, எந்த பரிகாரம் பண்ணுங்க, நீங்கள் ஒரு தேதி, குறிப்பிட்ட தேதி, ஒரு 22ஆம் தேதி பிறந்திருக்கிறீங்க. 22ஆம் தேதி பிறந்தீங்க அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறீங்க. அது வந்து 21ஆம் தேதியை மாறி இருப்போதா, இல்லை 23ஆம் தேதியை மாறி இருப்போதா? மாறாது, 22ஆம் தேதியே தான் இருக்கும். அல்லது நீங்கள் மேசத்தில் ஒரு நம்மளுக்கு வந்து சூரியன் இருக்குது, மேசத்தில் சூரியன் இருக்கிறது. அப்போ சூரியனுக்காக ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் பண்ணும்போது சூரியன் வந்து நம்ம ரிஷபத்துக்கு போயிருதா இல்லை மீனத்துக்கு வந்துட போதா? ஒன்றும் கிடையாது. அந்த கிரகம் அங்கேயே தான் இருக்கும். இல்லை தசாபதி மாறப்போதா? ஒன்றும் மாறாதுங்க. அதனால் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட தெய்வங்களை நம்ம கும்பிட்டோம்னா போதுங்கிறது தான் விஷயம். அப்போ அதுக்குண்டான கரநாதன் விஷயங்களை நாம் பயன்படுத்தணும்னா போதும். அப்போ ஜாதக விஷயங்கள் 50% நீங்கள் என்னதான் குட்டியாகரணம் போட்டிங்கனாலும் அது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அப்போது 50% நல்லதாக இருந்தால் நல்லது நடக்கும், கெட்டதாக இருந்தால் கெட்டது நடக்கும். இதில் என்ன நம்மளுக்கு பியூட்டின்னா, நம்ம வந்து இந்த numerology யும் வாஸ்தும் சரியாக இருந்தது அப்படின்னா நம்ம அந்த 50% விதிகள் நடக்கும்னு நம்ம சொன்னோம்ல, அந்த 50% நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னா இந்த numerology யும் வாஸ்தும் நம்மளுக்கு இது நல்லது சேர்ந்து நல்லதோட இன்னும் கொஞ்சம் தூக்கி நல்லதாக விடும். அதுதான். இன்னொன்று, கெட்ட விஷயங்கள் தசாபுத்தி நடந்தது அப்படின்னா இந்த numerology, நல்ல numerology, நல்ல vastu நம்மகிட்ட இருந்ததுன்னா இந்த தசாபுத்தியை நம்மளுக்கு கொஞ்சம் செயல்படுத்தாமல் குறைச்சி கொடுக்கும்.
சரிங்களா? அதுதான் உதவி செய்யலனாலும் உபத்திரவம் பண்ணாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் இந்த numerology யும் வாஸ்தும். சரிங்களா? அப்போது vastu விஷயங்களும் numerology யும் இந்த தசாபுத்திக்கிட்ட பலமாக தான் இருக்குதா தவிர, பக்க பலமாக தான் அது இருக்குதே தவிர நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இல்லை. அதுக்காக தான் numerology யும் வாஸ்தும் நம்ம சரியாக வச்சுக்கணும். அது vastu விஷயங்கள்ல நம்மளுக்கு நிறைய இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ numerology யில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம்னா இந்த தசாபுத்தி தொந்தரவு பண்ணாது. அதே சமயத்தில் இந்த நீங்கள் வந்து யாராவது நம்ம நீச்ச இடத்துல ஒரு வாசப்படி வச்சுட்டீங்க, நீச்ச இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த தசாபுத்தி நம்மளுக்கு சரியாக இல்லாத பாதகாதிபதி தசையில் நடந்ததுன்னா உடனே தூக்கி மாறாம விஷயத்தை முடிச்சு விட்டுரும். அப்போ அதுக்கு தான் நம்ம வந்து vastu விஷயங்களை சரியாக வச்சுக்கணுங்கிறது. சரிங்களா? இப்போது ஜாதகம் 50% நாம் வந்து ஜாதக விஷயங்களை சரியாக இருக்கட்டும். அதுக்கடுத்தது ஒரு 20% vastu விஷயங்கள் சரியாக இருக்கணும். அதுக்கடுத்து 20% நம்மளுக்கு numerology சரியாக இருக்கணும். இப்போ 90% ஆச்சா? இந்த 10% தான் உங்களோட முடிவு. என்ன முடிவுனா ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுறது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பிரேக் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நாம் யாரும் செய்ய போகிறதில்ல. அதே சமயத்தில் வேணும் அப்படின்னோம்னா நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன், அந்த பிரேக் என்னதான் நம்ம போய் கிணத்துல உழுவுனாலும் நம்ம போய் உழவு போகிறதில்ல. அப்போ என்னதான் நம்ம தசாபதி சரியில்லை, நீ போய் கிணத்துல போய் விழுந்துரு அப்படின்னு போய் விழுந்துருவ போகிறோம். இல்லை தசை vastu சரியில்லை, numerology சரியில்லை, நீ போய் அங்கே பண்ணிடு அப்படின்னு செய்வோம். அதுதான் நம்ம வந்து முடிவெடுக்கக்கூடிய செல்ஃப் கண்ட்ரோலு, உங்களோட சுய புத்தி, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த விஷயம்தான். சரிங்களா? அந்த 10% உங்களோட முடிவு தான். நீங்கள் தெரிஞ்சே போய் நம்ம வந்து ஒரு அசிங்கமான விஷயத்தை செய்கிறதும், தெரிஞ்சே போய் நம்ம வந்து சரியில்லாத விஷயத்தை நம்ம செய்கிறதும் தப்பு. சரிங்களா? அதுதான் தவறுங்கிறது வேற, தப்புங்கிறது வேற. சரிங்களா? அப்போ தவறுங்கிறது நம்ம வந்து ஒரு தெரிஞ்சு நம்ம வந்து செய்ய போகிறது இல்லை. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலத்தில் நம்ம மேக்சிமம் என்ன பண்ணோம், ஒரு ஒழுக்கமாக நடந்துக்கிறது, நம்ம வந்து இல்லீகல் விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது. அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அப்போ நம்ம வந்து யார்கிட்டயாவது பணத்தை வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கறது, அப்போ இன்னொருத்தர் ஜவாப்தாரியை ஏற்றுக்கிறது, அப்போ இந்த புது முயற்சிகள் செய்கிறது, இது எதையுமே செய்யாமல் இருந்தாவே இந்த அஷ்டம சனி கண்டகச்சனி காலத்தில் நம்ம தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ இது மாதிரி விஷயங்கள்ல நாம தான் முடிவெடுக்கணும். சரிங்களா? எந்த விஷயத்தை நம்ம முடிவெடுத்துட்டு கடைசியாக நம்ம அல்லல் படக்கூடாது. சரி, அதை யார் யாருக்கு எந்தெந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜாதக விஷயத்தை பார்த்துக்கணும். ஜாதக விஷயத்தை பார்த்த பிறகு தான் அதுக்கு இருப்பிட நீங்கள் முடிவெடுக்கணும். ஏதாவது நம்மளுக்கு நல்லா இருக்குது, யாரை சொன்னாலும் நம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாம் பாட்டுக்கு நாம போகக்கூடாது. அப்போ எதுக்கு ஒரு ஆலோசனை அப்படிங்கிறத உங்கள் நண்பர்கள்ட்டையோ அல்லது நம்ம வந்து ஒரு ஏதோ ஒன்று ஆலோசனை கேட்போம், நண்பர்கள்ட்ட கேட்போம், அல்லது நம்ம ஜோதிடர்கிட்ட கேட்போம், அல்லது நம்ம வந்து உங்களோட நண்பர், அதாவது வழிகாட்டி அப்படிங்கிறது தான் விஷயம். யார் வழிகாட்டினா என்னங்க, ஒரு இடம் தெரியல, ஒரு இடத்துல நிற்கிறோம், நாம் இங்கேருந்து இப்படி போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த வழியே போவாங்க, அந்த ஊர் வரும் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு நம்ம thanks சொல்லணும்ல. அவங்க தான் நம்மளுக்கு நன்றி சொல்கிறோம், சரிங்களா? அவங்க தான் நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு ஆபத் பாந்தவனாக இருந்து அந்த இடத்துல நம்மளுக்கு காப்பாற்றுறாங்க, சரிங்களா? இது மாதிரி தான் நம்மளுக்கு விஷயங்கள் போயிட்டு இருக்குதுங்க. அப்போது ஆரோக்கியமான மனிதன் அப்படிங்கிற விஷயம் 100% முடியவே முடியாது. யாருக்கோ ஒன்று, யாருக்கோ ஒரு இடத்துல கண்டிப்பாக குறைகள் இருக்கும். ஒன்று அப்பா இருக்காது, அம்மா இருக்காது, குழந்தைங்க இருக்காது, அல்லது வெளியூரில் இருக்கணும், சொந்த வீட்டில் இருக்க முடியாது, வாடகை வீட்டில் இருக்க முடியும், அல்லது நம்ம வந்து பணப்பிரச்சனை, அல்லது உடல் பிரச்சனை, அல்லது கணவன் மனைவி தொந்தரவு, இல்லை குழந்தைங்க, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் ஜாதக விஷயங்கள் எப்பவுமே குறை சொல்லி தானே வச்சிருக்குதுங்க. 12 கட்டத்துக்கு 9 கிரகம் தான், மீதி நம்மளுக்கு அந்த 3% சிரமந்தான். அப்போ உலகத்தில் இருக்கிற அனைவருமே ஏதோ ஒரு நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்கும், நீ 10 கோடி ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு உண்டான பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம சமாளித்து எந்த அளவுக்கு நம்ம திருப்தியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு திருப்தியாக இருக்கலாம், சரிங்களா? இன்னொன்று, திருப்தியாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு விஷயமும் திருப்தி அளிக்கலை அப்படின்னா நம்ம அதை திருப்தி படுத்திக்கணும். நம்ம வந்து எல்லாமே திருப்தி பண்ணோம் அப்படின்னோம்னா நம்மளால் முடியாது. அதனால் எங்கெங்கே கிடைக்குதோ அப்பப்போ அப்பப்போ நம்ம வந்து சரியாக வச்சுக்கணும். இன்னொன்று என்னென்னா, ஒரு சின்ன ஒரு கதை என்னென்னா, அதாவது ஒரு பெண் கிட்டத்தட்ட ஒரு 32 வயசு 33 வயசு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் வந்து அடுத்த நாள் பிறந்த நாள், அடுத்த நாள் பிறந்த நாளுக்காக நைட்டு பகல அவங்க பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் அவரோட கணவரும் அந்த வீடு பூரா அலங்காரம் பண்ணுறாங்க. வீடு பூரா அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் இது காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு 5, 5:30க்கு அந்த பெண் எந்திரிச்சு வராங்க. அப்போ எந்திரிச்சு வந்தோடனேயே இவங்க குழந்தைங்க ஹாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சிறப்பாக ஒரு விமர்சையாக அந்த இடத்த பந்தோபஸ்து பண்ணி வச்சு நம்ம வந்து அருமையாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. கணவரும் பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் ஒரு சிறப்பாக நம்ம செஞ்சு வச்சு கேக்கு இது பண்ணுறதுக்கு நம்ம அந்த அந்த ஷெட்டு அலங்காரம் இது எல்லாமே சரியாக பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பெண் வராங்க, அவ்வளோ சந்தோஷம். அப்போ நைட்டு பூரா அவங்க 3 பேரும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 6 மணிக்கு காலிங் பெல் அடிக்குது, போய் திறக்கிறாங்க. வெளியூர்லேருந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம்.
அப்போது இவங்க பேரண்ட்ஸும் இவரோட பேரண்ட்ஸு உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் இவர் கணவர் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காரு. அப்போ எல்லாம் குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு எல்லாம் வர்றாங்க. ஒரு 9 மணி வாக்கு 8:30 மணி வாக்கில் குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. கேக் வெட்டுறாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க. அவங்க உற்றார் உறவினர்கள், அக்கா தங்கச்சி, அவங்க வெளியூர்லேருந்து வந்த அப்பா அம்மா, இவங்க இப்போ குழந்தைங்க எல்லாமே நிம்மதியாக இருக்கிறாங்க. இதில் என்னென்னா, ஒரு சின்ன ஒரு அந்த விளக்கு வைக்கும்போது சின்னதாக கொஞ்சமாக அந்த ஒரு எண்ணெய் வந்து அவங்க சேரையில் பட்டுருது. சேரையில் பட்ட உடனேயே அந்த காலையில இருந்த ஒரு அனுபவம், காலையில இருந்த இன்பமான நினைவு பூரா அந்த சேரையில் பட்ட நம்மளுக்கு அந்த ஒரு ஆயில் கரை, அந்த கரையை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ போகிறாங்க, கரையை பார்க்குறாங்க, திரும்பவும் வர்றாங்க, அந்த கரையை பார்க்குறாங்க, திரும்ப அந்த பக்கம் போகிறாங்க, அந்த கரையை பார்க்குறாங்க. அப்போ காலையில் இருந்த பூரா சந்தோஷத்தையும் அந்த கரை அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு கெடுத்துருச்சு. இதில் என்னென்னா, அப்போது பெரிய விஷயங்கள்லாம் நடந்ததெல்லாம் இவங்களுக்கு தெரியல. அந்த ஒரு சின்ன கரை அப்படிங்கிற விஷயந்தான் இவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை குடிச்சிருச்சு. இது மாதிரி தான் மனித மனது நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. பெரிய சந்தோஷமெல்லாம் சந்தோஷமான, இப்போ காலேஜில் நிறைய சந்தோஷம் அனுப்பிச்சிருப்பாங்க, ஸ்கூலில் நிறைய சந்தோஷம் அனுபவிச்சிருப்பாங்க, பேரண்ட்ஸ்கிட்டயோ சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய அனுபவங்களை நம்ம வந்து சந்தோஷமாக நினைவில் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளில் இவங்க வந்து துன்பப்பட்டுக்குவாங்க. துன்பப்படும் போது அப்போ எப்போ பார்த்தாலும் உருன்னு இருக்கிறது, சிரிக்காமல் இருக்கிறது, 4 பேர்த்திட்ட சிரிக்காமல் உருன்னு இருக்கிறது, இதெல்லாம் உடம்பு கேடுங்க. சிரிங்க, வயசு நல்லா வாய் விட்டு சிரிங்க. அதாவது சிரிப்பானந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம யூடியூப் சேனலில் இருக்காருங்க. அந்த சிரிப்பானந்தாங்கிற விஷயத்த நீங்கள் போட்டு பாருங்க, அவர் எப்படி சிரிக்க வைக்கிறாரு பாருங்க. அப்போ இது மாதிரி அந்த விஷயத்த நல்லா வாயுட்டு சிரிக்கணும், சரிங்களா? அது ஒன்று சிரிக்கணும். அதுக்கடுத்தது நீங்கள் உடம்பு நல்லா தயார் பண்ணுறதுக்கு அங்கங்கே இயற்கை வைத்தியசாலைகள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அப்போ இயற்கை வைத்தியசாலைகள் நீங்கள் வச்சுருக்கும் போது அங்கே ஒரு வாரம் 4 நாள் போய் தங்கிட்டு வரலாம். அப்போ இயற்கை உணவு முறைகளை அவங்க சொல்கிறாங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ யோகா விஷயம், எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ உடம்பு நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், சரிங்களா? அப்போ குடுக்கல் வாங்கல் பண விஷயங்களில் தேவையில்லாத ஜாதகத்தை பார்த்துக்குங்க. நம்ம பண விஷயங்களில் தேவையில்லாமல் நம்ம வந்து கொடுத்து சிரமப்படாதீங்க, அது ஒன்று. அதுக்கு அடுத்தது உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் 40 வயசுக்கு முன்னாடி இருக்கிற வயசுல போய் அங்கே ஒரு இயற்கை யோகா மையத்துக்கு போய்க்குங்க. ஒரு 4 நாள் 5 நாள் இருங்க. அவங்க சொல்கிற பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க, சரிங்களா? அப்போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நல்லா சிரிங்க, வாயுட்டு சிரிங்க, நல்ல ஒரு எக்ஸசைஸ்ன்றது செய்யுங்க. காலையில் எப்பவும் ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் கரெக்டாக எக்ஸசைஸ் செய்யுங்க, யோகா செய்யுங்க, ரன்னிங் போங்க, வாக்கிங் போகணும், ஜாக்கிங், வாக்கிங் இதெல்லாம் நான் போகணும். நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேங்க. நான் மேக்ஸிமம் நான் வந்து அது மாதிரி தான் போயிட்டுருக்கேன், வந்துட்டுருக்குறேங்க. அதாவது ஒரு சில குறைகள் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் இருக்கத்தான் செய்யுங்க. ஆனால் அதை வந்து நிம்மதியாக எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? எப்பவுமே நம்ம தொழில் தொழில் அப்படின்னு இருக்க கூடாதுங்க. 6 மாதம் நம்ம வந்து ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் சம்பாதிப்பாங்க. மீதி 6 மாதம் அவங்க பணத்தை செலவு பண்ணுறதுக்காக நம்ம வச்சுருப்பாங்க. அப்போது டூரு, அப்போ ஒரு வருமானங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செலவு பண்ணுறது, இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அப்போ என்ன நம்ம சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயந்தான். சரிங்களா? அது இன்னொன்று, ஒரு அரை ஏக்கரை கால் ஏக்கரை நீங்கள் நிலம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான தற்சார்பு விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ என்னோட இடம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட தென்னை மரம், மாமரம், நம்ம பலா மரம், எல்லா மரங்களும் நம்மளுக்கு இருக்குதுங்க. முருங்கை மரம், பப்பாளி, எல்லா மரமும் இருக்குதுங்க. இது எல்லாம் இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் வந்து பயன்படுத்தி நம்ம உடம்புக்கு பண்ணிக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம விஷயங்களை நமக்கு தேவையானதை நாம் உற்பத்தி பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ நெல் உற்பத்தி பண்ணிக்கிறோம், ராகி உற்பத்தி பண்ணிக்கிறோம், பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, இந்த விஷயங்கள் பூரா நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறோம். அப்போ தற்சார்பு முறை அப்படிங்கிற விஷயத்தை நாம் ஏற்றுக்கணும். சரிங்களா? ஒரு மாடு வச்சுக்கிட்டோம்னா அதுக்குண்டான பால் நம்ம வந்து கறந்துக்கலாம். ஒரு நம்ம கோழி வளர்த்திக்கிட்டோம்னா நம்ம 2 வாரத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து இயற்கை முறையில் நம்மளுக்கு வந்து நாட்டுக்கோழி இது பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போவுமே ஒரு சில பேர் நம்மக்கிட்ட கடையில் எங்கேயுமே வாங்க மாட்டோங்க, எதாக இருந்தாலும் நாங்களே தான் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் எப்படி பண்ணிக்கிறாங்க? தன்னோட குழந்தைங்களுக்கு தானே உற்பத்தி பண்ணி தானே நமக்கு வந்து அந்த விஷயத்தை செய்து கொடுக்கும்போது ஒரு குழந்தைங்க சிறப்பாக வளருதுங்க. இன்றைக்கும் ஒரு 14 வயசு 13 வயசு நம்மளுக்கு வந்து குழந்தைங்க நம்மளுக்கு வந்து அதாவது ருதுவாகிறாங்க, பெரிய மனுஷி ஆகுறாங்கன்னா அப்போ இந்த உணவு முறைகள் தான். சரிங்களா? அதனால் எல்லாமே இயற்கை முறை அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு வரணும் அப்படிங்கிறத நம்மளோட விஷயங்களும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய நம்மளுக்கு வந்து விஷயங்கள் இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். ஏதாவது விஷயங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க, பேசுவோம். கீழே நம்பர் வரும், ஏதாவது பேசுகிறோன்னா பேசுவோங்க. சரிங்களா? அதனால் நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு பேசுவோம். மிக்க நன்றிகள், வணக்கம்.